அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் பாகம் இரண்டு. எழுதியவர் புதுமைப்பித்தன் அவர்கள். தீபிகை மாதம் ஒரு முறை பத்திரிகை. வருஷ சந்தா உள்நாட்டுக்கு ரூபாய் ஒன்று, வெளிநாடு என்றால் இரண்டே முக்கால். ஜீவிய சந்தா ரூபாய் இருபத்தி ஐந்து. நீங்கள் சந்தாதாரராக சேர்ந்தால் ரொம்ப பிரயோஜனம் உண்டு. வேண்டுமானால் ஒரு வருஷம் உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்புறம் ஜீவிய சந்தாவை பார்க்கலாம் என்று கடவுளை சந்தாதாரராக சேர்க்கவும் முயன்றார். பதினேழு வால்யூம்கள் தவிர இன்னும் இருபத்தைந்து ரூபாயை வாங்கி கொண்டு ஓட ஓட விரட்டலாம் என்று நினைக்கிறாரா? அதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்கக்கூடாது என்று யோசித்துவிட்டு, யாருடைய ஜீவியம் என்று கேட்டார் கடவுள். உங்கள் ஆயுள்தான். என் ஆயுளும் அல்ல, பத்திரிகை ஆயுளும் அல்ல. அது அழியாத வஸ்து. நான் போனாலும் வேறு ஒருவர் சித்த வைத்திய தீபிகையை நடத்தி கொண்டுதான் இருப்பார். அதற்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு என்றார் கந்தசாமி பிள்ளை. இந்த சமயம் பார்த்து ரிக்ஷாக்காரன் வண்டி வேகத்தை நிதானமாக்கிவிட்டு பின்புறமாக திரும்பி பார்த்தான். வேகம் குறைந்ததால் எங்கே வண்டியிலிருக்கிற ஆசாமி குதித்து ஓடிப்போவாரா என்று கந்தசாமி பிள்ளைக்கு பயம். என்னடா திரும்பி பார்க்கிறே, மோட்டார் வருது, மோதிக்காதே, வேகமாக போ என்றார் கந்தசாமி பிள்ளை. என்ன சாமி, நீங்க என்ன மனுஷ பிறவியா அல்லது பிசாசுங்களா? வண்டியில ஆளே இல்லாத மாதிரி காத்தாட்டம் இருக்கு என்றான் ரிக்ஷாக்காரன். வாடகையும் காத்தாட்டமே தோணும்படி கொடுக்குறோம், நீ வண்டியை இஸ்துக்குன்னு போ என்று அதட்டினார் கந்தசாமி பிள்ளை. தவிரவும் நான் வைத்திய தொழிலும் நடத்தி வருகிறேன். சித்த முறைதான் அனுஷ்டானம். வைத்தியத்திலே வருவது பத்திரிகைக்கும் குடும்பத்துக்கும் கொஞ்சம் குறைய போதும். இந்த இதழிலே ரசக்கட்டை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். பாருங்கோ, நமக்கு ஒரு பழைய சுவடி ஒன்று கிடைத்தது. அதிலே பல அபூர்வ பிரயோகம் எல்லாம் சொல்லியிருக்கு என்று ஆரம்பித்தார் கந்தசாமி பிள்ளை. ஏதேது மகன் ஓய்கிற வழியாய் காணோமே என்று நினைத்தார் கடவுள். தினம் சராசரி எத்தனை பேரை வேட்டு வைப்பீர் என்று கேட்டார். பெருமையாகச் சொல்லிக் கொள்ளும்படி அவ்வளவு ஒன்றுமில்லை. மேலும் உங்களுக்கு நான் வைத்தியத்தை ஜீவனோபாயமாக வைத்திருக்கிறேன் என்பது ஞாபகம் இருக்க வேண்டும். வியாதியும் கூடுமான வரையில் அகன்றுவிடக்கூடாது.
ஆசாமியும் தீர்ந்துவிடக்கூடாது. அப்பொழுதுதான் சிகிச்சைக்கு வந்தவனிடம் வியாதியை ஒரு வியாபாரமாக வைத்து நடத்த முடியும். ஆள் அல்லது வியாதி என்று முரட்டுத்தனமாக சிகிச்சை பண்ணினால் தொழில் நடக்காது. வியாதியும் வேகம் குறைந்து படிப்படியாய் குணமாக வேண்டும். மருந்தும் வியாதிக்கோ மனுஷனுக்கோ கெடுதல் தந்துவிடக்கூடாது. இதுதான் வியாபார முறை. இல்லாவிட்டால் இந்த பதினேழு வருஷங்களாக பத்திரிகை நடத்தி கொண்டிருக்க முடியுமா என்று கேட்டார் கந்தசாமி பிள்ளை. கடவுள் விஷயம் புரிந்தவர் போல தலையை ஆட்டினார். இப்படி உங்கள் கையை காட்டுங்கள், நாடி எப்படி அடிக்கிறது என்று பார்ப்போம் என்று கடவுளின் வலது கையை பிடித்தார் கந்தசாமி பிள்ளை. ஓடுகிற வண்டியில் இருந்து கொண்டா என்று சிரித்தார் கடவுள். அது வைத்தியனுடைய திறமையை பொறுத்தது என்றார் கந்தசாமி பிள்ளை. பித்தம் ஏறி அடிக்கிறது. விஷநாடியை சில வினாடிகள் கவனமாக பார்த்தார். பிரயோகமும் பழக்கம் உண்டா என்று கொஞ்சம் வினயத்துடன் கேட்டார் பிள்ளை. நீ கெட்டிக்காரன்தான், வேறும் எத்தனையோ உண்டு என்று சிரித்தார் கடவுள். ஆமாம், நாம் என்னத்தை எல்லாமோ பேசிக்கொண்டிருக்கிறோம். அது இருக்கட்டும், திருவல்லிக்கேணியில் எங்கே என்றார் கந்தசாமி பிள்ளை. ஏழாம் நம்பர் வீடு, ஆபீஸ் வெங்கடாஜல முதலி சந்து என்றார் கடவுள். அடடே, அது நம்ம விலாசமாச்சே. அங்கே யாரை பார்க்க வேண்டும்? கந்தசாமி பிள்ளையை. சரியா போச்சு போங்க, நான் தான் அது. தெய்வந்தான் நம்மை அப்படி சேர்த்து வைத்திருக்கிறது. தாங்கள் யாரோ இனம் தெரியவில்லையே என்றார் கந்தசாமி பிள்ளை. நானா கடவுள் என்றார் சாவகாசமாக, மெதுவாக. அவர் வானத்தை பார்த்து கொண்டு தாடியை நெருடினார். கந்தசாமி பிள்ளை திடுக்கிட்டார். கடவுளாவது வருவதாவது? பூலோகத்தை பார்க்க வந்தேன். நான் இன்னும் சில நாட்களுக்கு உம்முடைய அதிதி. கந்தசாமி பிள்ளை பதற்றத்துடன் பேசினார். எத்தனை நாள் வேண்டுமானாலும் இரும், அதற்கு ஆட்சேபம் இல்லை. நீர் மட்டும் உம்மை கடவுள் என்று தயவு செய்து வெளியில் சொல்லிக் கொள்ள வேண்டாம். உம்மை பைத்தியக்காரன் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, என்னை என் வீட்டுக்காரி அப்படி நினைத்துவிடக்கூடாது என்றார். அந்த விளக்கு பக்கத்தில் நிறுத்துடா என்றார் கந்தசாமி பிள்ளை. வண்டி நின்றது. இருவரும் இறங்கினார்கள். கடவுள் அந்த ரிக்ஷாக்காரனுக்கு பளபளப்பான ஒற்றை ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து கொடுத்தார். நல்லா இருக்கணும் சாமி என்று உள்ளம் குளிரச் சொன்னான் ரிக்ஷாக்காரன். கடவுளை ஆசீர்வாதம் பண்ணுவதாவது என்னடா, பெரியவரை பார்த்து நீ என்னடா ஆசீர்வாதம் பண்ணுவது என்று அதட்டினார் கந்தசாமி பிள்ளை.
அப்படி சொல்லடா அப்பா, இத்தனை நாளா காது குளிர மனசு குளிர இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்டதில்லை. அவன் சொன்னால் என்ன என்றார் கடவுள். அவன்கிட்ட இரண்டனா குறைச்சு கொடுத்து பார்த்தால் அப்போ தெரியும் என்றார் கந்தசாமி பிள்ளை. எசமா, நான் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன், அநியாயத்துக்கு கட்டுப்பட்டவன் இல்லை சாமி. நான் எப்பவும் அண்ணா அந்த லேக்கிலே தான் குந்துகிட்டு இருப்பேன். வந்தா பார்க்கணும் என்று ஏற்காலை உயர்த்தினான் ரிக்ஷாக்காரன். மகா நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன்தான் தெரியும் போடா, கல்லு தண்ணிக்கு கட்டுப்பட்டவன் என்றார் கந்தசாமி பிள்ளை. வாடகை வண்டியே இஸ்துக்கிட்டு நாள் முச்சுடும் வெளியிலே ஓடினா தெரியும். உன்னை என்ன சொல்ல, கடவுளுக்கு கண்ணில்லே, உன்னைய சொல்ல வச்சான், என்னைய கேட்க வச்சான் என்று சொல்லிக்கொண்டே வண்டியை இழுத்துச் சென்றான். கடவுள் வாய்விட்டு உரக்க சிரித்தார், விழுந்து சிரித்தார். மனசிலே மகிழ்ச்சி, குளிர்ச்சி. இதுதான் பூலோகம் என்றார் கந்தசாமி பிள்ளை. இவ்வளவுதானா என்றார் கடவுள். இருவரும் வீட்டை நோக்கி நடந்தார்கள். வீட்டுக்கு எதிரில் உள்ள லாந்தல் கம்பத்தின் பக்கத்தில் வந்ததும் கடவுள் நின்றார். கந்தசாமி பிள்ளையும் காத்து நின்றார். பக்தா என்றார் கடவுள். எதிரில் கிழவனார் நிற்கவில்லை. புலித்தோலாடையும் சடாமுடியும் மானும் மழுவும் பிறையுமாக கடவுள் காட்சியளித்தார். கண்ணிலே மகிழ்ச்சி வெறி துள்ளியது. உதட்டிலே புன் சிரிப்பு. பக்தா என்றார் மறுபடியும். கந்தசாமி பிள்ளைக்கு விஷயம் புரிந்துவிட்டது. ஓய் கடவுளே, இந்தா பிடி வரத்தை என்கிற வித்தையெல்லாம் எங்கிட்ட செல்லாது. நீ வரத்தை கொடுத்துவிட்டு உன் பாட்டுக்கு போவீர். இன்னொரு தெய்வம் வரும், தலையை கொடு என்று கேட்கும். உம்மிடம் வரத்தை வாங்கி கொண்டு பிறகு தலைக்கு ஆபத்தை தேடிக்கொள்ளும் ஏமாந்த சோனகிரி நான் அல்ல. ஏதோ பூலோகத்தை பார்க்க வந்தீர். நம்முடைய அதிதியாக இருக்க ஆசைப்பட்டார். அதற்கு ஆட்சேபம் எதுவும் இல்லை. என்னுடன் பழக வேண்டுமானால் மனுஷனைப் போல என்னைப் போல நடந்து கொள்ள வேண்டும். மனுஷத்துக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டும். நான் முந்திச் சொன்னதை மறக்காமல் வீட்டுக்கு ஒழுங்காக வாரும் என்றார் கந்தசாமி பிள்ளை. கடவுள் மௌனமாக பின்தொடர்ந்தார். கந்தசாமி பிள்ளையின் வாதம் சரி என்று பட்டது. இதுவரையில் பூலோகத்திலே வரம் வாங்கி உருப்பட்ட மனுஷன் யார் என்ற கேள்விக்கு பதிலே கிடையாது என்றுதான் அவருக்கு பட்டது. கந்தசாமி பிள்ளை வாசலருகில் சற்று நின்றார். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அத்தியாயத்தில். வணக்கம்.